அனைத்து ஆசிரியர்களுக்கும் வணக்கம். கலை திருவிழா 2024-25ஆம் கல்வியாண்டிற்கு பள்ளி அளவில் நடைபெற்ற போட்டிகளில் ஒவ்வொரு போட்டியிலும் முதல் 3 இடம் பிடித்த மாணவர்களின் விவரங்களை எமிஸ் வலைதளத்தில் தேர்வு செய்யும் பொழுது அவர்கள் கலந்து கொண்ட போட்டியின் வீடியோவிற்கான கூகுள் டிரைவ் லிங்கினையும் நாம் எமிஸ் வலைதளத்தில் பதிவேற்றம் செய்ய வேண்டும். எமிஸ் வலைதளத்தில் பதிவேற்றம் செய்வதற்கு மொபைலில் நாம் முயற்சிக்கும் பொழுது எமிஸ் வலைதளத்தினை மினிமைஸ் செய்துவிட்டு கூகுள் டிரைவிற்கு சென்று அந்த லிங்கினை காப்பி செய்து திரும்பவும் எமிஸ் வலைதளத்திற்கு வரும் பொழுது அந்த பேஜானது ஆட்டோமேட்டிக்காக க்ளோஸ் ஆகிட்டு திரும்பவும் நம்ம ஒவ்வொரு ஹெட்டிங்கை செலக்ட் பண்ணக்கூடிய வகையில் வருகிறது. இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணும் வகையில் நீங்கள் மொபைலில் ஃப்ளோட்டிங் விண்டோ ஆப்ஷனை பயன்படுத்தும் பொழுது மிக எளிமையாக எமிஸ் வலைதளத்தை மினிமைஸ் செய்யாமலேயே ஒவ்வொரு போட்டிக்கான லிங்கினையும் பதிவேற்றம் செய்யலாம். அதனை எவ்வாறு செய்வது என்பது குறித்து பார்க்கலாம். நீங்கள் ரெட்மி மொபைல் யூஸ் பண்ணுறவங்களா இருந்தால் உங்களுடைய மொபைல்லையே லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு மினிமைஸ் சிம்பிள் கொடுத்துருப்பாங்க. அந்த பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் கிளிக் பண்ணினதும் கார்னரில் பார்த்தீங்கன்னா ஃப்ளோட்டிங் விண்டோஸ் அப்படின்னு ஒரு ஹெட்டிங் வந்திருக்கும். அந்த ஹெட்டிங்கை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் கூகுள் டிரைவ் ஆப்ஷனை செலக்ட் பண்ணுவதற்கு சைடில் ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே போங்க. சப்போஸ் உங்களுக்கு கூகுள் டிரைவ் ஆப்ஷன் வரலினாலும் மேலே இருக்கிற எடிட் சிம்பிளை கிளிக் பண்ணிவிட்டு கூகுள் டிரைவ் ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு கூகுள் டிரைவ் வரதுனால அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கிறேன். நான் செலக்ட் பண்ணினதும் இது போல் கூகுள் டிரைவ் வந்து தனி விண்டோவில் லோட் ஆகிட்டு வந்திருக்கு. இதை நீங்கள் மினிமைஸ் பண்ணுவதற்கு ரைட் கார்னர்லேருந்து ஜூம் இன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மினிமைஸ் ஆயிரும். இதே ஜூம் அவுட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பெருசாக அந்த ஸ்க்ரீன் வரும். இப்போ நான் மினிமைஸ் பண்ணிக்கிட்டு அந்த விண்டோவை வந்து நீங்கள் சைடில் ஸ்க்ரோல் பண்ணுறதுக்கு டாப்பில் வச்சு சைடில் இழுத்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்க்ரோல் ஆகிட்டு வந்துடும். ஏற்கனவே நீங்கள் வின்னர்ஸை தேர்வு செஞ்சு வச்சுருக்கக்கூடிய போட்டிக்கான படைப்புகளை பதிவேற்றம் செய்வதற்கு உங்களுடைய கூகுள் டிரைவ்லேயே எந்த ஃபோல்டரில் வச்சுருக்கீங்களோ அந்த ஃபோல்டரை உங்களுடைய இமெயில் ஐடியிலிருந்து அந்த ஃபோல்டரை நம்ம கிளிக் பண்ணிவிட்டு எந்த வகுப்பின் கீழ் நீங்கள் வச்சுருக்கீங்களோ அந்த வகுப்பை செலக்ட் பண்ணிவிட்டு அந்த போட்டியோட நேமை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணினதும் நீங்கள் பதிவேற்றம் செய்த மாணவர்களுடைய வீடியோவிற்கான லிங்க் அங்கே வந்திருக்கும். அந்த லிங்க்கை காப்பி பண்ணுவதற்கு அந்த மாணவருடைய பெயருக்கு பக்கத்துலேயே ரைட் சைடில் 3 டாட்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு காப்பி லிங்க் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு என்டர் the video link அப்படிங்கிற இடத்துல வச்சு லாங் ப்ரெஸ் பண்ணுங்கள். ப்ரெஸ் பண்ணினதும் அந்த லிங்க் உங்களுக்கு பேஸ்ட் ஆயிரும். அதே போல் இரண்டாம் இடம் பிடித்த மாணவருடைய லிங்க் பேஸ்ட் பண்ணுவதற்கு திரும்பவும் கூகுள் டிரைவ்லேயே இருக்கக்கூடிய அந்த மாணவருடைய பேருக்கு பக்கத்தில் லாஸ்ட்டாக இருக்கக்கூடிய 3 டாட்ஸை கிளிக் பண்ணிவிட்டு காப்பி லிங்க்கை கிளிக் பண்ணுங்கள். இப்போ எமிஸ் வலைதளத்தில் செகண்ட் வின்னரோட அந்த பாக்ஸ் மேலே வச்சு பேஸ்ட் பண்ணிங்கன்னா பேஸ்ட் ஆயிரும். அதே போல் மூன்றாம் இடம் பிடித்த மாணவருடைய அந்த லிங்கை பேஸ்ட் பண்ணுவதற்கு திரும்பவும் கூகுள் டிரைவில் இருக்கக்கூடிய 3 டாட்ஸ் கிளிக் பண்ணிவிட்டு காப்பி லிங்க்கை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு என்டர் the video link அப்படிங்கிற இடத்துல வச்சு பேஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இது போல் வீடியோ லிங்க் வந்து பேஸ்ட் ஆயிரும். இப்போ நீங்கள் சப்மிட் கொடுத்துக்கலாம். சப்மிட் கொடுத்துட்டு இதே போல் வேறொரு போட்டிக்கு வந்து நீங்கள் லிங்க்கினை செலக்ட் பண்ணுவதற்கு திரும்பவும் இந்த பேஜை மேலே ஸ்க்ரோல் பண்ணிட்டு போயிட்டு கிளாஸை மாற்றி செலக்ட் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு டைப் ஆஃப் காம்படிஷன் அப்படிங்கிற டவுன் ஏரோவை கிளிக் பண்ணிவிட்டு என்ன காம்படிஷனோ அந்த காம்படிஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. டைப் ஆஃப் ஈவெண்ட்ஸ் அப்படிங்கிற ஹெட்டிங்கை கிளிக் பண்ணிவிட்டு அந்த ஈவெண்ட் நேமை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு செலக்ட் வின்னர் கொடுத்துட்டு மேலே ஸ்க்ரோல் பண்ணிட்டு போயிட்டு யார் யாரெல்லாம் கலந்து கொண்டார்களோ அவர்களுடைய விவரம் வந்திருக்கும். அதில் முதல் மூன்று இடம் பிடித்த மாணவர்களை தேர்வு செய்வதற்கு முதலிடம் பிடித்த மாணவரை முதலாவதாக செலக்ட் பண்ணிக்கோங்க. இரண்டாம் இடம் பிடித்த மாணவர் வந்து இரண்டாவதாக செலக்ட் பண்ணிக்கோங்க. மூன்றாம் இடம் பிடித்த மாணவரை மூன்றாவதாக செலக்ட் பண்ணிவிட்டு மேலே ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனீங்கன்னா அந்த முதல் மூன்று இடம் பிடித்த மாணவர்களுடைய வீடியோ லிங்க்கு பதிவேற்றம் செய்ய சொல்லி கேட்கும். இப்போ கூகுள் டிரைவ்லேயே பார்த்தீங்கன்னா மேலே பேக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த வகுப்பிற்கான ஃபோல்டருக்கு வந்துட்டு எந்த போட்டிக்கான லிங்க் நீங்கள் பதிவேற்றம் செய்யணுமோ அந்த போட்டிக்கான ஃபோல்டர் நேமை கிளிக் பண்ணிவிட்டு மாணவருடைய பெயருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய த்ரீ டாட்ஸை கிளிக் பண்ணிவிட்டு அந்த வீடியோக்கான லிங்கை காப்பி பண்ணிவிட்டு எமிஸ் வலைதளத்தை நீங்கள் எளிமையாக பேஸ்ட் பண்ணிக்கலாம். இவ்வாறு நாம் பேஸ்ட் பண்ணும்போது எமிஸ் வலைதளமும் க்ளோஸ் ஆகாது. மிக எளிமையாக கூகுள் டிரைவ்லேருந்து காப்பி பண்ணி பேஸ்ட் செய்து கொள்ளலாம். நன்றி.